தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அனல்மின் நிலையத்திற்கு நிலக்கரியை தூத்துக்குடியிலிருந்து உடன்குடிக்கு ரயில் மூலம் எடுத்து செல்ல கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தென்மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக திருச்செந்தூர் முருகன் கோவில் அருகே ஏற்படும் கடல் அரிப்பு காரணமாக அருகில் இருக்கும் அமளி நகர் மீனவ கிராமம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கடல் அரிப்பு ஏற்படுவதற்கு அடிப்படை காரணம் உடன்குடி அனல்மின் நிலையத்திற்கு நிலக்கரியை இறக்குமதி செய்வதற்காக கடலில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு பெரிய பெரிய கற்களை கொண்டு செயற்கையாக கான்கிரீட் பாலத்தை உருவாக்கி ஒரு துறைமுகத்தை அமைத்திருக்கிறார்கள். அந்த பணி தொடங்கப்பட்ட நாளில் இருந்து கடலரிப்பு ஏற்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் கோவிலையும் அதனை சுற்றியுள்ள மீனவ கிராமங்களை பாதுகாக்கவும் தமிழக அரசு போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடல் வழியாக நிலக்கரி கொண்டு வரும் திட்டத்தை ரத்து செய்து தூத்துக்குடியிலிருந்து ரயில் மூலமாக உடன்குடி அனல் மின் நிலையத்திற்கு நிலக்கரியை கொண்டு வருவதற்கு ஒரு திட்டம் தயார் செய்து நடைமுறைப்படுத்தும்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக முரசு தமிழப்பன் ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். இதில் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையில் சில மாதங்களாக ஏற்பட்டு வருகிற கடல் அரிப்பு அருகில் இருக்கக்கூடிய அமளிநகர் மீனவர் கிராமத்தையும் பாதித்திருக்கிறது. இந்த கடல் அரிப்பு ஏற்படுவதற்கான அடிப்படை காரணம் உடன்குடி அனல் நிலையத்திற்கு நிலக்கரியை இறக்குமதி செய்வதற்காக கடலில 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு அங்கே பாலம் அமைத்து, சிமெண்ட் காங்கிரீட் பாலம் அமைத்து ஆழ்கடல் பகுதியில மிகப்பெரிய அளவில் ஒரு துறைமுகத்தை பல லட்சம் டன் பாறை கற்களை கொண்டு ஒரு துறைமுகத்தை இறக்கு தளத்தை அமைத்திருக்கிறார்கள். அந்த பணி தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இந்த பகுதியில கடலரிப்பு ஏற்பட்டு வருகிறது. எனவே திருச்செந்தூர் முருகன் கோயிலை பாதுகாக்கவும் மீனவர் கிராமங்களை பாதுகாக்கவும் தமிழ்நாடு அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடல் வழியாக நிலக்கரி கொண்டு வரும் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு தூத்துக்குடியிலிருந்து உடன்குடி பகுதிக்கு ரயில் மூலமாக உடன்குடி அனல் நிலையம் இயங்குவதற்கு நிலக்கரியை கொண்டு வருவதற்கு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம்.